எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இந்த பதிவில் கொஞ்சம் ஆஃப் the டாப்பிக்காக நம்ம நிறுவனம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். நான் நிறையா மெம்பர்ஸ் வந்து நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, எப்படி இந்த டயத்தில் எப்படி கொடுக்குறீங்க, எப்படி இந்த மாதிரி உங்களால் சப்ளை பண்ண முடியுதுன்ட்டு நிறையா பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம நிறுவனம் எப்படி செயல்படுதுங்கிறத நான் இப்போ ரிவீல் பண்ணுறேன். ஸோ வேலை டைம் காலையில் என்னுடைய ஆஃபீஸ் வந்து மூணு மணிக்கு ஓப்பனில் இருக்கும். மூணு மணிக்கு எங்கள் ஆஃபீஸ் என்ன இருக்கும், ஓப்பனில் இருக்கும். என்னடா மூணு மணிக்கா அப்படின்னா, மூணு மணிக்கு ஆரம்பித்தா தான் உங்களுக்கு கரெக்டான டயத்தில் என்ன செய்ய முடியும், டெலிவரியை கொண்டு போய் சேர்க்க முடியும். நீங்கள் பழம் சாப்பிடணுங்கிறதுக்காக நாங்கள் எந்த டயத்துலலாம் வேலை செய்கிறோன்னு பாருங்கள். அந்த கஷ்டப்படுறதுக்காவது நீங்கள் என்ன செய்யணும், டெய்லி பழம் சாப்பிட்ணும். ஸோ காலையில் மூணு மணிக்கு எங்கள் ஆஃபீஸ் ஓப்பனில் இருக்கும். மூணு மணிலேருந்து டீம் மெம்பர்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு டீம் மெம்பர்ஸுக்கும் ஒவ்வொரு டீம் மெம்பர்ஸுக்கும் ஒவ்வொரு தனித்தனியான பழங்கள் இருக்கும். அவங்க அந்த பழங்களை மட்டும்தான் என்ன செய்வாங்க, கட் பண்ணுவாங்க. ஏன்னா தனிப்பழம் வெட்டுறவர் தனிப்பழம் மட்டும்தான் வெட்டுவார். ஏன் அந்த மோனோ டாஸ்க்குன்னா, அவர் அதை மட்டும் வெட்டும் போது தான் அவருக்கு அதை எந்த பழத்தை கழிக்கணும், எந்த பழத்தை சேர்க்கணும், எந்த குவாலிட்டியில் அந்த பழம் இருக்குன்னு அவருக்கு என்ன தெரியும், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு தெரியாது ப்ரொடக்ஷன் சைக்கிளில் நாங்கள் எத்தனை பழம் வந்து எங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகும்ன்ட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறையா இருக்கும். பட் சிம்பிளாக ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறேன். தண்ணி பழம் வெட்டும்போது, பப்பாளியை வெட்டும்போது எக்கச்சக்க வேஸ்டேஜ் வரும். அந்த வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே இது பாஸ் பண்ணும், இதை பாஸ் பண்ணக்கூடாதுங்கிற விஷயம் வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த கட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஸோ ஒருத்தர் ஒரு பழத்தை மட்டும் தான் டீல் பண்ணுவார் எப்பயுமே. சப்போட்டா வெட்டுறவர் டெய்லி சப்போட்டா தான் வெட்டிக்கிட்டே இருப்பார். பப்பாளி வெட்டுறவர் டெய்லி பப்பாளியே தான் வெட்டிக்கிட்டு இருப்பார். இது மட்டும்தான் அவங்களுடைய ஒர்க்கே ப்ரொடக்ஷன் சைக்கிளில். ஸோ மூணு மணிலேருந்து டீம் மெம்பர்ஸ் உள்ளே வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிடும். மூணு மணிலேருந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் என்ன செய்வாங்க, ப்ரொடக்ஷன் நடக்கும். இந்த four forty five production cut பண்ணி பழங்கள் முடித்த உடனேயுமே குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. மூணு வாட்டி குவாலிட்டி செக் பண்ணுவோம். ஒன்று பழங்களை கட் பண்ணி போடுறவங்க குவாலிட்டியை செக் பண்ணி போடுவாங்க. அதை ஓவர்வியூவாக ரிப்போர்ட் பார்த்து ஒவ்வொரு பழங்களும் தனித்தனியாக கரெக்டான குவாலிட்டி இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தனியாகவே இருப்பாங்க. அதே மாதிரி பழங்களை டிஃபன் பாக்ஸில் போடுவாங்க இல்லையா, அவங்களும் குவாலிட்டி பார்த்து தான் என்ன செய்வாங்க, டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே போடுவாங்க. ஸோ மூணு குவாலிட்டியை பாஸ் பண்ணி தான் என்ன செய்யும், பழங்கள் வரும். ஸோ நாலு நாற்பத்தஞ்சுக்குள்ளே எல்லா பழங்களும் வெட்டி நாலு நாற்பத்தஞ்சுக்கு பேக் பண்ண ஆரம்பிப்பாங்க.
பேக் பண்ணுற ப்ரொடக்ஷன் சைக்கிள் பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பழம் இருக்கும். ஸோ டிஃபன் பாக்ஸ் திறந்து வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. பாக்ஸை திறந்து திறந்து வைப்பாங்க, இவங்க பழங்கள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. செக் பண்ணி செக் பண்ணி அப்படியே ப்ரொடக்ஷன் சைக்கிள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆரம்பிக்கிற ப்ரொடக்ஷன் சைக்கிள் வந்து ஃபைவ் ஃபிஃப்டீனுக்குள்ளே என்ன செஞ்சுருவோம், ப்ரொடக்ஷன் பண்ணி முடிச்சிருவோம். ஏன் இந்த டைமை வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம்னா, ஃப்ரெஷ்னஸ். இந்த பழங்களை கட் பண்ணி கல அந்த பழங்களை கட் பண்ணி பேக் பண்ண ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவங்க என்ன செய்யணும், அவங்க கையில் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ பழங்களை பேக் பண்ணதுலேருந்து உங்களை கொண்டு போய் சேர்க்கறது வரைக்கும் எங்களுக்கு ஒன் ஹவர் தான் டைம். அப்படின்னா தான் அந்த ஃப்ரெஷ்னஸை என்ன செய்ய முடியும், எங்களால் ரீட்டைன் பண்ண முடியும். ஸோ ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு வந்து ப்ரொடக்ஷன் முடிஞ்சு ஃபைவ் ஃபிஃப்டீன்லேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் அந்த கட் பண்ண பழத்தோடைய தோலெல்லாம் என்ன செய்வாங்க, போய் மற்ற உயிரினங்களுக்கு வைப்பாங்க. மற்ற உயிர்கள், அதாவது ரோட்டில் குப்பையை பொறுக்கிட்டு இருக்கிற பசு, ஆடு, கழுதை இதெல்லாம் வந்து சாப்பிடும். One of the main thing இந்த இயற்கை நிறுவனத்தை ரன் பண்ணுறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் மனுஷங்களுக்கு மட்டும் என்ன செய்கிறது இல்லை, பழங்கள் தரதில்லை. மனுஷங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி மற்ற மிருகங்களுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு தான் என்ன செய்வாங்க, பழங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால், நீங்கள் பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மற்ற உயிர்களுக்கு பழம் கொடுத்துட்டு, மற்ற உயிர்களுக்கு உணவு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போ அதுவே ஒரு பெரிய புண்ணியம்தான். ஸோ அஞ்சே ஹாலுக்கு முடிஞ்சு அஞ்சே ஹாலிருந்து அஞ்சு முப்பதுக்குள்ளே ஆஃபீஸை க்ளீன் பண்ணி எல்லாருமே க்ளீன் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி செக்ஷன் இருக்கும். எல்லாருமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு என்ன செஞ்சுருவாங்க, டெலிவரி வெஹிக்கிளில் எடுத்துருவாங்க. ஸோ இந்த ஃபைவ் தேர்ட்டிலேருந்து இந்த ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே எல்லா வீடுகளுக்கும் என்ன செஞ்சு முடிச்சிருவாங்க, டெலிவரி பண்ணி முடிச்சிருவாங்க. ஒவ்வொரு டீம் மெம்பர்ஸுக்கும் ஒவ்வொரு தனித்தனி ஏரியா இருக்கும். அவங்க அந்த ஏரியாவை தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ பை சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே என்ன ஆயிரும், உங்களுக்கு ஃப்ரூட்ஸு கொண்டு வந்து சேர்த்துருவோம். இப்போ நான் சொன்ன ப்ராசஸ் எல்லாமே ஃப்ரண்ட் எண்டு ப்ராசஸ். இது எல்லாமே ஃப்ரண்ட் எண்டு. எங்களுடைய பேக் எண்டு ப்ராசஸ் வந்து டே டைம்லாம் நடக்கும். ஒன்ஸ் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு ஆஃபீஸ் எல்லாம் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் பர்ச்சேஸ் டிவிஷன் வேலை பார்க்க ஆரம்பிக்கும். ஸோ பர்ச்சேஸ் வந்து மோஸ்ட்லி வந்து எங்களுக்கு வந்து பண்ணைகள் இருந்தால் டேரெக்டாக வரும். பண்ணையில் உள்ளவங்களும் நாங்கள் எதுக்காக செயல்படுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ நமக்குன்னு ஸ்பெஷலாக அலோகேட் பண்ணி நமக்குன்னு உண்டான தரத்தில் என்ன செய்வாங்க, பழங்களை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் பழங்களை என்ன செய்ய மாட்டோம், ஸ்டாக்கு வைக்க மாட்டோம். அன்னன்னைக்கு பழங்கள் அன்னன்னைக்கு ஃபினிஷ் ஆகி என்ன செஞ்சிடும், சுற்றிட்டே இருக்கும். அப்படின்னா தான் அந்த தரத்தில் அந்த ஃப்ரெஷ்னஸில் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ இந்த பேக் அண்ட் ப்ராசஸில் அடுத்த நாள் ப்ரொடக்ஷனுக்கு தேவைப்படக்கூடிய பழங்கள் எல்லாமே வர ஆரம்பிக்கும்.
இந்த பழங்களை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு, அதாவது என்ன பழங்கள் வாங்கணும், எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ குவான்டிட்டி வாங்கணும், அதெல்லாம் ரிப்போர்ட்டை ஜென்ரேட் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து டேர்ம் ஷீட்டாக ரெடி பண்ணி அதை கால்குலேஷன் போடுறதுக்கு தனியாக பேக் அண்ட் டீம் இருக்கும். இது போக அன்றைக்கி நடந்த ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொடக்ஷனில் வந்து எத்தனை பழம் வேஸ்ட் ஆச்சு, எதனால வேஸ்ட் ஆச்சு, எந்த லோடில் எப்படி மாறுது, கிளைமேட்டை பொறுத்து எப்படி மாறுதுங்கிறதையும் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு ஒரு தனி ரிப்போர்ட்டிங் செக்ஷன் இருக்கும். இது போக பில்லிங் செக்ஷன் இருக்கும். உங்களுக்கு டெய்லி பேலன்ஸ் மெசேஜஸ் போடுறாங்க இல்லையா, அந்த பில்லிங் செக்ஷன் ஆப்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் இயற்கை அறிவு, அந்த இயற்கை அறிவை அவங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்காக கண்டென்ட் ரைட்டர்ஸு, டிசைனர்ஸு எல்லாருமே என்ன செய்வாங்க, வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ எங்கள் ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனம் செயல்படுற விதத்தை பார்த்தீங்கன்னா ninety percent preparation, ten percent execution. So ninety percent வந்து அடுத்த நாள் காலையில் ப்ரொடக்ஷன் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவையோ அது எல்லாமே என்ன ஆயிரும், முந்தின நாளே முடிஞ்சிடும். காலையில் நடக்கிறது வெறும் பத்து பர்சன்ட் எக்ஸிக்யூஷன் தான். ஸோ டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே, அந்த குறைந்த நேரத்துக்குள்ளே ஐநூறு வீடுகளுக்கு மேலே கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதனால் எங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் எங்களால் என்ன செய்ய முடியும், கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ பேசிக்காக சொல்லணும்னா அவ்வளோதான். இப்படி தான் நம்ம என்ன செய்கிறோம், செயல்படுறோம். கேட்க கொஞ்சம் விகரஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் நிறைய பேர்த்துக்கு காலைல ஏர்லி மார்னிங் அந்த அன்ஈவனான டயத்தில் வேலை செய்கிறதுங்கிறது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். காலையில் எந்த விஷயமுமே சிக்கலாகவும் ஆகக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் போய் எங்கேயும் போய் என்ன செய்ய முடியாது, சரி செய்ய முடியாது. ஸோ இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக, இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக, இவ்வளோ ரிப்போர்ட்டிவாக, இவ்வளோ டெக்னிக்கலாக, இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக்காக கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீம் இருந்தால் தான் முடியும். ஸோ எங்களுடைய ஸ்ட்ராங்கான டீம் வந்து அதுக்கு தான் என்ன செய்யுது, செயல்படுது. நீங்கள் பழங்களை சாப்பிட்றது, உங்களை பழங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸை நாங்கள் என்ன செய்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். இதுக்கு இதில் இது வந்து இது ப்ராசஸ் செக்ஷன் தான். இன்னும் வேஸ்டேஜ் செக்ஷன்லாம் இன்னும் தனியாக இருக்குது, அதுவே ஒரு பெரிய விஷயம். ஸோ உங்களுக்கு தெரியுறது எல்லாமே கதவை திறந்தால் பாக்ஸ் இருக்கா இல்லையா, அது மட்டும்தான் என்ன செய்யும் உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி எவ்வளோ ப்ராசஸ் ஓடுதுங்கிற விஷயம் இப்போ நான் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன், தெரியப்படுத்திருக்கேன். ஸோ நாங்கள் காலையில் ஆப்ரேட் பண்ணுற அன்ஈவனான டயத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு பழம் கொண்டு வர்றதுக்காகவாவது நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பழங்களை சாப்பிடுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.